வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரு அசலானது 4 ஆண்டுகளில் 2 மடங்காகிறது எனில் வட்டி விகிதத்தை காண்க. 7th new புக்கில் கேட்டிருக்கான். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இந்த மாதிரி தனி வட்டியில மடங்குல கொஷின் கேட்டான்னு வச்சுங்களேன், அதில் அந்த அதாவது மடங்கை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன் உங்களுக்கு புரியறதுக்காக. அதில் ஒன்றை கழிச்சுக்குங்க. கழிச்சுக்கிட்டு 100ஆல் பெருக்குங்க. அதுக்கப்புறம் கொஷினில் வந்து ஆண்டோ அல்லது பர்சன்டேஜோ கொடுத்துருப்பான். அந்த ஆண்டோ அல்லது பர்சன்டேஜோ கொடுத்துருப்பான். எதை கொடுத்துருக்கானோ அதை வகுத்துருங்க, அவ்வளோதான் ஆன்சர். புரியுதுங்களா? இதான் ஃபார்மேட்டு. அப்போ இதில் என்னது 2 மடங்கா? அப்போ 2ல் 1 கழிச்சா 1ன்னு வரும். நான் கீழே போடுறேன். 1 கூட 100 பேருக்குன்னா 100ன்னு வருங்க. கரெக்டா? ரைட். அதுக்கப்புறம் இதில் என்ன கொடுத்துருக்கான்? 4 ஆண்டுன்னு கொடுத்துருக்கான். அந்த 4 அப்படியே வகுத்துருங்க. சுருக்குனா ஆன்சர். இதில் பாதி 2, இதில் பாதி 50, இதில் பாதி 1, இதில் பாதி 25 இருக்குதா அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபார்முலாலாம் கூட போட தேவையில்லை, மனசுலேயே போடலாம். சிம்பிளாக தான் சொல்லி கொடுக்க போகிறேன். ஆனால் குரூப் 4க்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்ங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் இங்கே பாருங்கள், இது 7th new புக்கில் இருக்குது. புக்கில் இருந்தால், புது புக்கில் இருந்தாவே அது முக்கியம்தான். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், 2016 குரூப் 4ல் கேட்டிருக்கான். 2016 குரூப் 4. அதுக்கப்புறம் இது 7th new புக்கில் 2 கொஷின்ஸ் இருக்குது. சரிங்களா? அப்படியே வாங்க. அப்படியே வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, 2019 குரூப் 4, 2018 குரூப் 4, அதுக்கப்புறம் 2017 18 குரூப் 2ல அப்படியே வளைச்சு வளைச்சு கேட்டிருக்கான். என்ன போன குரூப் 4ல கேட்கல. சரிங்களா? ஆனால் அதுக்கு முந்தின குரூப் 4, அதுக்கு முந்தின குரூப் 4, அதுக்கு முந்தின குரூப் 4, தொடர்ச்சியாக 3 குரூப் 4ல மடங்கை பேஸ் பண்ணி கேட்டிருக்கான். புது புக்கில் 2 கணக்கு இருக்குது. அதனால் புது புக்கில் இருக்கிற கணக்கு ஒன்று கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், தெளிவாக புரியும். இந்த ஒரு கிளாஸே போதும் இந்த மடங்குக்கு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கேள்வி, நான் இதை 3 விதமாக பிரிச்சிருக்கேன். சரிங்களா? 3 விதமான கேள்விகள் கேட்பாங்க. அதனால் 3 டைப் இருக்குது. நீங்கள் ஒரு கணக்கு பார்த்துட்டு புரியுதுன்னு வெளியே போயிடாதுங்க. சரிங்களா? ரைட். ஃபர்ஸ்ட் டைப்புங்க, ஒரு குறிப்பிட்ட அசலானது ஆண்டுக்கு 8% வட்டி வீதத்தில் 3 மடங்கு ஆவதற்கு பிடிப்பதற்கு காலம் எவ்வளோன்னு 2018 குரூப் 4, 17 18 குரூப் 2, 2023 டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டான். ஸோ நல்லா புரிஞ்சுங்க. இந்த மாதிரி தனி வட்டியில் மடங்குல கேட்டாவே இங்கே பாருங்க, நான் ஒரு ஃபார்முலா கூட மறுபடியும் எழுதுகிறேன். ஃபார்மேட் தான், புக்கில் ஃபார்முலா இருக்காது. சரிங்களா? இந்த மடங்குல ஒன்றை கழிச்சுக்கணும். சரிங்களா? அது கூட 100 பெருக்கிக்கணும். சரிங்களா? ஸோ மடங்குல ஒன்றை கழிச்சு 100ஆல் பெருக்கணும். அதுக்கப்புறம் ஆண்டோ அல்லது பர்சன்டேஜோ கொடுத்துருப்பான். எதை கொடுத்துருக்கானோ அதை வகுத்துருங்க. ஏன்னா இப்போ ஆண்டு கொடுத்தா பர்சன்டேஜ் கேட்பான், பர்சன்டேஜ் கொடுத்தா ஆண்டு கேட்பான். சரிங்களா? ஸோ அப்போ என்ன கொடுத்துருக்கானோ அதை வகுத்துட்டா ஆன்சர். சரிங்களா? இப்போ பாருங்க, இதில் என்ன சொல்கிறோம்? 3 மடங்கு ஆவதற்கு. அப்போ 3ல் 1 கழிச்சிருங்க. 3ல் 1 கழிச்சா 2ன்னு வரும். கூட 100 பேருக்குன்னா 200ன்னு வரும். கரெக்டா? ரைட். அதுக்கு அடுத்தது இப்போ பர்சன்டேஜ் வந்து 8ன்னு கொடுத்துருக்கான், அதை அப்படியே வகுத்துருங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? நான் இதே மாதிரி போட்டேன் பாருங்க. இப்போ இதை சுருக்குனா ஆன்சருங்க. இதில் பாதி 4, இதில் பாதி 100, இதில் பாதி 2, இதில் பாதி 50, இதில் பாதி 1, 50ல் பாதி 25. எங்கே இருக்குது? இதோ இருக்குது பாருங்க. ஒரே செகண்ட் கட கட கடன்னு போடலாம். சூப்பர்ப்பா, தெளிவாக புரியுதுங்களா? புரியுது. அடுத்து எனக்கு போகலாமா? தாராளமா. அடுத்தது 2019 குரூப் 4ல கேட்டிருக்கான். ஒரு தொகையானது தனி வட்டி முறையே 10 ஆண்டுகளில் இரட்டிப்பாக வட்டி விகிதம் என்னவாக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கான். ஸோ இப்போ என்ன பாருது, இங்கே பாருங்க, இரட்டிப்பு, அப்புறம் 2 மடங்கு. 2 மடங்குனா மடங்குல 1 கழிச்சுக்கணும். 2ல் 1 கழிச்சா 1ன்னு வரும், கூட 100 பெருக்குனா 100ன்னு வரும். கரெக்டா? கரெக்ட். அதுக்கு அடுத்தது இப்போ ஆண்டோ பர்சன்டேஜோ கொடுத்துருப்பான்னு சொன்னேன். ஆண்டு 10 வருடம்னு கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே வகுத்துருங்க. வகுத்தா சுருங்க, 0க்கு 0 கேன்சல், 10. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஆத்தாடி ஆத்தா, இம்புட்டு ஈஸியாக கேட்பனான்னு கேட்டீங்கன்னா இது ஒரிஜினல் கேள்வி, 2019 குரூப் 4. ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அடுத்த கேள்வி போலாமா? போயிடுவோம். அடுத்தது வந்து மூணாவது கேள்விங்க. மூணாவது கேள்வி தான் இன்ட்ரோ நம்ம பார்த்தோம், 7th new புக்கில் இருக்குது, புரியும்னு நினைக்கிறேன். ஒரு அசலானது 4 ஆண்டுகளில் 2 மடங்கு ஆவதற்கு எத்தனை வட்டி விகிதம் இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் முக்கியமாக அது பாருங்க, அந்த ப்ராக்கெட்டில் அசலை வந்து அதாவது P equal to 100ன்னு வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுவான். அதெல்லாம் பார்க்காதீங்க. அது வந்து புத்தகத்தில் இருக்கிற மெத்தேடுக்கு அவன் 100 வச்சுக்க சொல்லியிருப்பான். நம்ம புத்தக மெத்தேடு பார்க்கல, ஷார்ட்கட்டில் பார்க்குறோம். அப்போ இந்த ப்ராக்கெட் இருக்கிறத நீங்கள் கன்சிடரே பண்ணாதீங்க. நீங்கள் தனி வட்டியில் மடங்கு பேஸ் பண்ணி கேட்டாவே 2 மடங்கா ஒன்று கழி 1ன்னு வரும், 100 பெருக்கு 100ன்னு வரும், 4 வகு 25ன்னு வரும். அவ்வளோதான் ஆன்சர். முடிஞ்சு போச்சு. டக்கு டக்குன்னு போடலாம். சரிங்களா? அடுத்தது உங்களுக்கு ஓமார்க் சம்ங்க. ஒரு தொகை தனி வட்டியில 20 ஆண்டுகளில் 2 மடங்கு ஆகிறது எனில் வருடத்திற்கு வட்டி விகிதம் எவ்வளோ? வட்டி கேட்டிருக்கான் வருடத்திற்கு. சரிங்களா? ஸோ இது 2014 குரூப் 1ல கேட்டிருக்கான். ஸோ இது ஓ மார்க் தான். ஆப்ஷன் ஏ 5, பி 4, சி 5.5, டி 4.5. மறக்காம கமெண்ட் பண்றேங்க. அடுத்தது இது 2017 குரூப் 1ல கேட்டிருக்காங்க. பாருங்க, குரூப் 1, குரூப் 2, அப்புறம் வந்து குரூப் 4ன்னு எல்லா எக்ஸாமுமே இது முக்கியமான தலைப்பு. சரிங்களா? ஒரு தொகை தனி வட்டிக்கு 8%, சரிங்க, மறுபடியும் படிக்கிறேன். ஒரு தொகை ஆண்டிற்கு 8% தனி வட்டி விதத்தில் அத்தொகை போல 2 மடங்காகிறது எனில் எடுத்துக்கொள்ளும் காலம் அப்படின்னு கேட்டிருக்கான். அப்போ இதுல பாருங்க என்ன கேட்குறான், 2 மடங்கு ஆகுது, 8% கொடுத்துட்டான். சரிங்களா? ஸோ மடங்குல ஒன்று கழிச்சுங்க. மடங்குல 2 மடங்குன்றா ஒன்று கழிச்சா 1ன்னு வரும், அப்போ 100ன்னு வரும். கரெக்டா? 100ல இந்த 8 வகுத்துடணும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுங்க. மடங்குல ஒன்று கழிச்சு 100ஆல பெருக்கி என்ன மதிப்பு கொடுத்துருக்கானோ அதை வகுத்துருங்க. சரிங்களா? மறுபடியும் ஒரு முக்கியமான குறிப்பு சொல்கிறேன். சில நேரங்கள் அசல் கொடுப்பான். சரிங்களா? இந்த கணக்கு பொறுத்த வரைக்கும் அசல் நமக்கு முக்கியம் கிடையாது. ஏன்னா ஒன்று பர்சன்டேஜ் கொடுத்துட்டு ஆண்டு கேட்பான், இல்லை ஆண்டு கொடுத்துட்டு பர்சன்டேஜ் கேட்பான். சரிங்களா? இதில் அசலுக்கு வேலையே கிடையாது. அசல் ஒரு வேளை கொஸ்டினில் கொடுத்துருந்தாலும் அதை கணக்கில் எடுத்துக்கூடாது. சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. படிங்க. இதில் பாதி 4, இதில் பாதி 50, இதில் பாதி 2, இதில் பாதி 25. 25ல் பாதி எவ்வளோ? 12.5. இது பாருங்க, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி. அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பின்னத்தில் இருக்கிறதால இது நானே போட்டுறேன். ஆறாவது கேள்வி, ஒரு அசலானது 2 ஆண்டுகளில் 9/4 மடங்கு ஆகும் எனில் அதன் வட்டி விகிதம் எவ்வளவு? 2016 குரூப் 4. இதுதான் நான் சொன்னேன். தொடர்ந்து 16, 18, 19 3 வருஷமா மடங்குல ஒரு கேள்வி கேட்டுட்டே இருந்தான். சரிங்களா? ரைட்டுங்க. இது எப்படி சார் போடலாம் அப்படின்னு கேட்டா பாருங்க, நான் என்ன சொன்னேன், மடங்குல ஒன்று கழிச்சு 100 பிரிக்கணும். ஆனால் அந்த மடங்கு பின்னத்தில் இருக்கு. அப்போ 9/4, இது பழைய புக்கில் இருக்குங்க, 8th புக்கில். சரிங்களா? இது மடங்குல ஒன்று கழிச்சுக்கணும், ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. ஓகேவா? இது இப்படி போட்டால் எப்படி சார் போகிறதுன்னா, இங்கே கீழே இருக்கிற 4 சைடில் இருக்கிற 1 கூட பெருக்கிங்க, ஒரு நாள் 4 அப்படின்னு வரும். சரிங்களா? இப்போ இந்த 9 இந்த 4ஆல் கழிச்சுங்க. நடுவில் மைனஸ் இருக்கு இல்லையா, அதனால அப்படியே கழிச்சுங்க. 9 4 போனால் 5ன்னு இருக்கும். கீழே இருக்கிற 4 அப்படியே வச்சுங்க, அவ்வளோதான். அப்போது 9/4 1 கழிச்சிட்டேன். ஓகேவா? 1 கழிச்சுட்டு 100ஆல் பெருக்கணும். அப்படியே இந்த 100ங்க பெருக்கிறேன். 100ஆல் பெருக்குனா இது ஒரு நாள் 4னா 25 4 100. கரெக்டா? ரைட். இந்த இப்போ வந்து 5 25 பெருக்குனா 5 25 125, அவ்வளோதாங்க. இப்போ பாருங்க, 125ன்னு போட்டுக்கிறேன். இப்போ இந்த 125ன்றது எதை குறிக்குதுன்னா மடங்க ஒன்று கழிச்சு 100ஆல் பெருக்குனதுக்கு அப்புறம். கரெக்டா? கரெக்டு. இப்போ அடுத்தது என்ன கொடுத்துருக்கான் இங்க பாருங்க, ஆண்டு கொடுத்துருக்கான் 2, அதை அப்படியே வகுத்துருங்க. புரியுதுங்களா? பெரிய ஸ்டெப்லாம் இல்லை, அந்த பின்னத்தில் இருக்க உங்களுக்கு அப்படி போதும். சரிங்களா? இப்போ 125ல பாதி எவ்வளோங்க? 62.5. இதோ பாருங்க, 62.5, அவ்வளோதாங்க. பெரிய கணக்கெல்லாம் கிடையாது. இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் இந்த மாதிரி பின்னத்தில் கேட்டால். சரிங்களா? எப்படி கேட்டாலும் போட்டுடலாம். ஃபர்ஸ்ட் டைப் நான் முடிச்சிட்டேன். இப்போ செகண்ட் டைப் போகிறேன். செகண்ட் டைப் பொறுத்த வரைக்கும் இப்போ போன கணக்கெல்லாம் பாருங்களேன். இது பாருங்க, இந்த கணக்கை ஒரு இருங்க, இதை வச்சு சொல்லட்டுமா? எல்லாமே இதுவாக இருக்குது. சரி, இங்கே வாங்க. இதில் என்னன்னா, ஒரு தொகை வந்து தனி வட்டியில் 10 ஆண்டுகளில் 2 மடங்கு ஆகுது, அது எவ்வளோ வருஷத்துல ஆகும் அப்படின்னு கேட்குறான், வட்டி விகிதம். சரிங்களா? அப்போது இதில் வந்து ஒரு மடங்கு இருக்கு. ஐ மீன் ஒரே ஒரு மடங்கு மட்டும் கொஸ்டின்ல இருக்கு. அது 2 மடங்கு 10 மடங்கு எதனா இருக்கட்டும். அதே மாதிரி ஆண்டு கொடுத்துட்டான். ஆனால் செகண்ட் டைப்ல 2 மடங்குகள் இருக்கும். புரியலையா? இப்போ நான் கொஸ்டின் படிச்சா புரியும், கவனிங்க. இங்க ஏழாவது கொஸ்டின் பாருங்க. தனி வட்டியில ஒரு அசல் 10 ஆண்டுகள்ல இரு மடங்கானால் அந்த அசலுக்கு மும்மடங்கு மாறுவதற்கு அல்லது உயர்வதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும்? 7th new புக்ல கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? அங்க பாருங்க, அதாவது உங்ககிட்ட தனி வட்டியில ஒரு அசல் இருக்குது, 10 ஆண்டுல 2 மடங்கு ஆகுது. ஓகேவா? அதே அசலுக்கு 3 மடங்கு ஆவதற்கு எத்தனை வருஷம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப இதுல 2 மடங்கு இருக்கா? அங்க பாருங்க, 2 மடங்குன்றது 1, அப்புறம் 3 மடங்கா மாறணுன்றான், அது 2. ஸோ ஒரு கேள்வியில 2 மடங்குகள் வந்தா, புரியுதா நான் சொல்ற மீனிங்க? அப்படி வந்துச்சுன்னா ரொம்ப ஈஸிங்க. பெரிய மடங்குல இப்போ நான் இப்படி எழுதுறேன் பாருங்க புரியறதுக்காக. எக்ஸு ஹெச், அதாவது இருங்க நான் இப்படியே சொல்லிடுறேன். பெரிய மடங்குல ஒன்றை கழிச்சு மேலே வச்சுக்கணும், சின்ன மடங்குல ஒன்றை கழிச்சு கீழே வச்சுக்கணும், அவ்வளோதாங்க. 2 மடங்கு கேட்டாங்கன்னா பெரிய மடங்கு எதுவோ அதில் ஒன்றை கழிச்சு மேலே வச்சுக்கோங்க, சின்ன மடங்கு என்னவோ அதில் ஒன்றை கழிச்சு கீழே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் ஆண்டோ பர்சன்டேஜோ கொடுத்துருப்பான், என்ன கொடுத்துருக்கானோ அதை பெருக்குங்க, இவ்வளோதான் ஆன்சர். இது எழுதி வச்சுங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். புக்கில் இந்த Shortcut இருக்காது. ஓகேவா? நான் என்ன சொல்கிறேன் நல்லா ஞாபகம் வச்சுங்க. பெரிய மடங்குல ஒன்றை கழிச்சு மேலே வச்சுக்கணும், சின்ன மடங்குல ஒன்றை கழிச்சு கீழே வச்சுக்கணும். கொஷின் ஆண்டோ பர்சன்டேஜோ கொடுத்துருப்பான், அதை பெருக்கணும், அவ்வளோதாங்க. ஓகே, தெளிவாக புரியுதுங்களா? இப்போ நான் போடலாமா? கவனிங்க. இதில் என்ன சொல்கிறேன், 2 மடங்கு 3 மடங்குன்றான். அப்போ 3ல் 1 கழிச்சு மேலே வச்சுக்கிட்டேன், ஏன்னா 3 பெருசு. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன், 2 மடங்குன்னு சொல்கிறான். அப்போ 2ல் 1 கழிச்சு கீழே வச்சுக்கிட்டேன். ஓகேவா? பெரிய மடங்குல ஒன்று கழிச்சு மேலே வச்சுக்கிட்டேன், சின்ன மடங்குல ஒன்று கழிச்சு கீழே வச்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் இங்கே என்ன கொடுத்துருக்கான் பாருங்க, 10 ஆண்டுன்னு கொடுத்துருக்கான். ஆண்டோ பர்சன்டேஜோ கொடுத்துருப்பான், எதை கொடுத்துருக்கானோ அதை பெருக்குங்க. சரியா போச்சு, அவ்வளோதாங்க. இப்போ பாருங்க, 3ல் 1 போனால் 2ன்னு வரும், 2ல் 1 போனால் 1ன்னு இருக்கும். அப்போ கீழே 1ன்னு ஆயிடுது, விட்டுடலாம். 2ஓட 10 பேருக்குன்னா 20. அப்போ பாருங்க, 20 ஆப்ஷன் ஏ தான் சரியானது. அவ்வளோதான், ஒரு செகண்ட் ஒர்க்கு தான். உங்களுக்கு புரியறதுக்கு தான் இவ்வளோ நேரம் சொன்னேன். சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டு, அடுத்து போலாமா? இங்கே பாருங்க, இப்போ அடுத்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். 15/3/2023 TNPSCல கேட்டிருக்கான். குறிப்பிட்ட ஆண்டுகளில் ஒரு அசலானது ஆண்டுக்கு 5% வட்டி விதத்தில் 4 மடங்காகிறது. அதே அசலானது அதே ஆண்டுகளில் 8 மடங்காக வேண்டுமெனில் தனி வட்டி வீதம் அப்படின்னு கேட்டான். சரிங்களா? இப்போ நல்லா புரியுதா பாருங்க. இவன் என்ன சொல்றான்னா, ஒரு அசல் இருக்குது, 5% கொடுக்குறாங்க, 5% 4 மடங்கு ஆகுது. அதே வருஷத்துல 8 மடங்கு ஆகும்னா எவ்வளோ தனி வட்டி கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறான். அப்போ கொஸ்டினில் 2 மடங்கு இருக்கா? இருக்கு. அப்போ பெரிய மடங்கு என்னது? 8. அப்போ 8ல் 1 கழிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சின்ன மடங்கு என்ன? 4. இதில் கரெக்டாக அப்போ 4ல் 1 கழிச்சு கீழே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து பர்சன்டேஜோ ஆண்டோ கொடுத்துருப்பான்னு சொன்னால் இதில் பர்சன்டேஜ் கொடுத்துருக்கான், அதை அப்படியே பெருக்கிங்க. சுருக்குனா ஆன்சர் அவ்வளோதாங்க. 8ல் 1 போனால் 7, 4ல் 1 போனால் 3. அப்போ இது எழுதிக்கலாமா? ஒரு ஸ்டெப் எழுதுனா பெட்டராக இருக்கும். இங்கே எழுதுறேன் பாருங்கள், இங்கே கொஞ்சம் எழுதி வச்சுருக்கேன், பரவாயில்ல இப்படி எழுதுறேன். 7 5னாங்க, 7 5 35. சரிங்களா? கீழே வந்து பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, 4ல் 1 போனால் 3 இருக்குது, அதை போட்டுக்கிறேன். புரியுதுங்களா? அவ்வளோதான். இது சுருக்குனா ஆன்சர். ரைட்டா? ரைட்டு. இப்போ பாருங்க, ஓர் 3 3, இது எத்தனை வாட்டி வரும்? 11 3 33, மீதி 2 இருக்கும், அப்படியே வச்சுங்க. 11 3 33, 35ல் 33 போனால் 2 இருக்குது, அப்படியே வச்சுங்க. கீழே 3 இருக்கும். அப்போ 11 2/3% தான் சரியான விடை. எங்கிட்ட இருக்கு? இதை பாருங்க, பர்ஃபெக்டாக இருக்கு. இது ஒரிஜினல் கேள்வி. சரிங்களா? ரொம்ப ஈஸியான Shortcut தான் இதுங்க. ஓகேங்களா? ஓகேவா? புரியுதுங்களா? இது அழிச்சிட்டுமா? அழிச்சிடுங்க. அழிச்சிட்டு அடுத்த கேள்வி ஹோம் ஒர்க் கொடுக்கணுமா? அங்கே பாருங்க, நிறைய கொஸ்டின் வந்துருக்கேன். மேட்ரு ஈஸி தான், போடுங்க நீங்களே. ஒரு அசல் தனி வட்டியில் 7 ஆண்டுகளில் 2 மடங்காகிறது எனில் எத்தனை ஆண்டுகளில் 4 மடங்காகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது நீங்கள் தான் ஹோம் ஒர்க்காக போட்டுக்கணும். ஆப்ஷன் ஏ 11 ஆண்டுகள், பி 21 ஆண்டுகள், சி 31 ஆண்டுகள், டி 41 ஆண்டுகள். இங்கே நான் டிக் பண்ணிட்டேன் அப்படின்லாம் சொல்லாதீங்க, நீங்கள் போட்டு சொல்லுங்கள் ஆன்சர். சரிங்களா? அடுத்தது 10வது கேள்வி, ஒரு அசலானது தனி வட்டியில் 4 ஆண்டுகளில் 2 மடங்காகிறது எனில் எத்தனை ஆண்டுகளில் 8 மடங்காகும் அப்படின்னு கேட்டிருக்கான். ஆப்ஷன் ஏ 20 ஆண்டு, பி 24 ஆண்டு, சி வந்து 28 ஆண்டு, டி 32 ஆண்டு. 11வது கேள்வி, இது உங்களுக்கு ஹோம்ஒர்க் தான். தொடர்ந்து 3 கேள்வி ஒரே மாடல் தான். ஒரு அசல் குறிப்பிட்ட தனி வட்டி வீதத்தில் 3 ஆண்டுகளில் 4 மடங்காக மாறுகிறது எனில் எத்தனை ஆண்டுகளில் 7 மடங்காக மாறும்? ஏதாவது ஆன்சர் பண்ணணும்னா சொல்லுங்க. ஆப்ஷன் ஏ 6 ஆண்டுகள், பி 12 ஆண்டுகள், சி 8 ஆண்டுகள், டி 24 ஆண்டுகள். அவ்வளோதாங்க. ஸோ ஓவராலாக இது முடிச்சாச்சு. அடுத்ததா இந்த கேள்வி, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக 2023 குரூப் 3A எக்ஸாமில் கேட்டிருக்கான் பாருங்க. இது ரொம்ப முக்கியம், ஏன்னா இது குரூப் 4 தரத்தில். தனி வட்டி அசலானது என் ஆண்டுகளில் இரட்டிப்பாகும் எனில் அது எத்தனை ஆண்டுகளில் எம் மடங்காக மாறும்? நல்ல கொஸ்டின் உள்ள வாங்கிக்கோங்க. இவன் நம்பருக்கு பதிலாக எழுத்து கொடுத்துருக்கான். இந்த மாதிரி கூட ட்விஸ்ட் வச்சு கேட்பான். கொஸ்டின் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுன்னா ஈஸி. சரிங்களா? தனி வட்டியில அசலானது என் ஆண்டுகள்ல 2 மடங்காகுது எனில் எத்தனை ஆண்டுகளில் எம் மடங்கு மாறும் அப்படின்னு கேட்குறான். அப்ப இங்க பாருங்க, 2 மடங்குன்னு ஒரு இருக்கு, எம் மடங்குன்னு 2 மடங்குகள் கொஸ்டின்ல கொடுத்துருக்கான். அப்படின்னா இப்போ போற டைப் தானே. பெரிய மடங்குல ஒன்று கழிச்சு மேலே வச்சுக்கணும், சின்ன மடங்குல ஒன்று கழிச்சு கீழே வச்சுக்கணும்.
இதில் என்ன கொடுத்துருக்கானோ ஆண்டோ பர்சன்டேஜ் கொடுத்தா அதை பெருக்கணும். சரியா? அதான் தேரி. அப்போ இதில் வந்து 2 மடங்குன்னு சொல்லிட்டான், இன்னொன்று எம் மடங்குன்னு சொல்லிட்டான். இப்போ இதில் எது சார் பெருசுன்னு கேட்டால் நல்லா கொஞ்சம் யோசிங்களேன். இங்கே 2 மடங்குன்றான். இது ஒருவேளை இதுதான் பெருசாக இருந்தால் இதை விட கம்மி வந்து 1 மடங்கு தான். கரெக்டா? 2 மடங்குன்னு சொல்லிட்டான், இதுதான் பெருசு அப்படின்னு வச்சுக்கிட்டுங்க. அப்போ இதை விட சின்னது எதுவாக இருக்கணும்? 1 மடங்கு. 1 மடங்குனா அது மடங்கே கிடையாது, அப்படியே வரத்தான். கரெக்டா? கரெக்ட். அப்போ 2 மடங்குன்னு சொல்லிட்டான், இது எம் மடங்குன்னு கேட்குறான். கண்டிப்பாக எம் தான் பெரிய நம்பராக இருக்கும். கரெக்டா? கெஸ் பண்ணால் கரெக்டாக இருக்குல்ல? அப்போ எம் மேலே வச்சுக்கிட்டு ஒன்று கழிச்சுப்போம். கரெக்டாக? பெரிய மடங்குல ஒன்று கழிச்சு மேலே வச்சுக்கிட்டேன், சின்ன மடங்குல ஒன்று கழிச்சு கீழே வச்சுக்கணும். சின்ன மடங்குனாது 2 மடங்குன்னு சொல்லிட்டான். அப்புறம் 2ல் 1 கழிச்சு கீழே வச்சுக்கிட்டேன். இன்ட்டு இதில் என்ன கொடுத்துருக்கான்? ஆண்டு என்னன்னு கொடுத்துட்டான், அதை அப்படியே போட்டுங்க. சரியா? ஓகேவா? இப்போ பாருங்க, 2ல் 1 போச்சுன்னா 1 தான் வரும். அப்போ இங்கே பாருங்க, m - 1 into n, அவ்வளோதாங்க. m - 1 into n இருக்குதா? இதை பாருங்க, பர்ஃபெக்டாக இருக்கு. அவ்வளோதான் ஆன்சர். எப்படி கேட்டாலும் போடலாம், பயப்படாதீங்க. கொஸ்டினை பார்த்து பயப்படக்கூடாது முதல்ல. சரிங்களா? அவன் இந்த மாடல் அப்படின்னு உங்களுக்கு கெஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு என்ன Shortcut தெரியுதோ அதை அப்படியே போடுங்க, கரெக்டாக வரும். ஓகே, அடுத்தது மடங்குலேயே மூணாவது டைப் இருக்குதுங்க. இது வந்து ஒரு முக்கிய, ஏன்னா இது புத்தகத்தில் அவ்வளோ இல்லை, ஆனால் 2019 குரூப் 3A கேட்டான். அதே மாதிரி இப்போ லேட்டஸ்ட்டாக 2023 TNPSC கேட்டான். 2 முறை கேட்டதால் ரொம்ப சிம்பிளான கணக்கு தான். 2 சொல்கிறேன், உங்களுக்கு ஹோம் ஒர்க்கும் கொடுக்குறேன். இந்த கணக்கு முதல் நடத்துகிறேன். ஒரு தொகையானது தனி வட்டியானது அசலில் 4/9 ஆகவும் மற்றும் அதன் காலமும் வட்டி விகிதமும் சமம் எனில் ஆண்டு வட்டி விகிதம் யாது அப்படின்னு கேட்குறான். அதாவது இந்த மாதிரி அசல்ல ஒரு குறிப்பிட்ட பின்னத்தில் கொடுத்துட்டு, பின்னத்து மோஸ்ட்லி இதில் பின்னத்தில் தான் கொடுப்பான். சரியா? அதை ஞாபகம் வச்சுங்க. பின்னத்தில் கொடுத்துட்டு இதில் ஆண்டும் வட்டியும் சமம் அப்படின்ற ஒரு கீவேர்டு இருந்தாவே, என்ன சொல்கிறேன், ஏன்னா குழப்பிக்காதீங்க. ஒரு கொஷினில் பின்னத்தில் இருக்குது. சரியா? அதுக்கப்புறம் முக்கியமாக ஆண்டும் பர்சன்டேஜும் சமம் அப்படின்னு சொல்லிட்டாவே, ஓகேவா, இந்த மீனிங் இருந்துட்டாவே நீங்கள் என்ன பண்ணுங்க தெரியுமா? இந்த 4/9க்கு ஒரு ரூட் எடுத்துங்க. சரியா? இதில் ரூட் எடுத்து என்ன ஆகும்? 4 ரூட் எடுத்தால் 2ன்னு வரும், 9 ரூட் எடுத்தால் 3 வரும். இதாக கூட ஒரு 10 பெருக்கிங்க. என்னன்னா ரூட் எடுத்து 10 பெருக்கிங்க, அவ்வளோதாங்க. சரியா? ரூட் எடுத்து 10 பெருக்கிங்க. இப்போ இதை சுருக்க முடியுமான்னு கேட்டால் சுருக்க முடியாது. அப்போ 20 வகுத்தல் 3ன்னு வருங்க. ஆமாம் தானே? ஆமாம். அப்போ 1 3 3, 6 3 18. 6 3 18ன்னா 20ல் 18 போனால் 2 இருக்கும், அந்த 2 மேலே வச்சுங்க, கீழே 3 வச்சுங்க. அப்போ 6 2/3 தான் சரியான விடை. பாருங்க, பர்ஃபெக்டாக வந்துருச்சு. என்ன சொல்கிறேன், பின்னத்தில் கொடுத்து ஆண்டும் வட்டியும் சமம்னு சொல்லிட்டாவே அந்த பின்னத்துக்கு ரூட் எடுத்து 10 பெருக்கிங்க, ஆம்புடு தான் ஆன்சர். சரிங்களா? இங்கே பாருங்க, ஒரு குறிப்பிட்ட தொகையானது தனி வட்டியில அசல் 9/16 மடங்குக்கு சமம், வட்டி விகிதமும் வருடமும் எண் மதிப்பில் சமமாக இருக்கும் பொழுது வட்டி விகிதத்தையும் வருடத்தையும் காண்க. இது 2019 குரூப் 3A எக்ஸாம்ல கேட்டிருக்கான். ஸோ இந்த மடங்குல இப்போ ஏன்னா இந்த கணக்கு கொஞ்சம் பாருங்க, ஏன்னா கன்ஃபியூஷன் ஆகிடாதுங்க தயவு செஞ்சு. இதில் பாருங்களேன், இங்கே பாருங்க, 9/4 மடங்குன்னு சொல்கிறான். இதுவும் அதுவும் ஒன்றான்னு கேட்டால் இதில் பார்த்தீங்கன்னா அசல்ல 2 ஆண்டில் 9/4 மடங்கு ஆகுது அப்படின்னா வட்டி விகிதம் எவ்வளோன்னு கேட்டான் சிம்பிளாக. ஆனால் இதே மாதிரி கணக்கு தான் இதுவும், ஓகேவா? ஆனால் இந்த கணக்கில் என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தா இது என்னன்னா இதே மாதிரி பின்னத்தில் கொடுத்துட்டான். சரிங்களா? ஆனால் வட்டியும் ஆண்டும் சமம் சொல்லிட்டான். இந்த மாதிரி கீவேர்டு இருந்தா வட்டியும் ஆண்டும் சமம் சொல்லிட்டாவே கொடுக்குற 9/16க்கு ஒரு ரூட் எடுங்க. பின்னத்தில் தான் மோஸ்ட்லி இருக்கும். 9க்கு ரூட் எடுத்தா 3, 3 3 9 வருமா? 16 ரூட் எடுத்தா 4, நன்னாங்க 16 வருமா? ஒரு 10 பெருக்கிங்க. ஸோ அப்படி பெருகினா இதில் பாதி 2, இதில் பாதி 5, 5 3 15ன்னு வருமா? 15 வகுத்தல் 2, கரெக்டா இல்லையா? கரெக்டா? ரைட். இப்போ 15ல் பாதி எவ்வளோ? 7.5. அவ்வளோதாங்க ஆன்சர். 7.5 தான், 7.5 தான். அதை பாருங்க ஆப்ஷன் சியில் 7.5% 7.5 ஆண்டு, அவ்வளோதான் ஆன்சர். புரியுதா? ரொம்ப சிம்பிள் கான்செப்ட். சரிங்களா? புரிஞ்சிச்சா? ஓகே. இப்போ நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் தரேன், கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துங்க. 15வது 16 ரெண்டு கொஸ்டின் ஹோம்ஒர்க். சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட அசலானது தனி வட்டியில் அதன் மதிப்பு அசலை போல 16/25 மடங்காகும். மேலும் வட்டி விகிதமும் காலமும் சமம் எனில் வட்டி விகித மதிப்பு அப்படின்னு கேட்டான். சரிங்களா? ஸோ இதில் பாருங்க, 16 / 25ன்னு சொல்லிட்டான், வட்டியும் காலமும் சமம்னு சொல்லிட்டான். அப்போ என்ன பண்ணும்? அவ்வளோதான். ஸோ அந்த பின்னத்துக்கு ரூட் எடுத்து 10 பேருக்குன்னா ஆன்சர். சரிங்களா? Option A 5, B 6, C 8, D 10%. மறக்காம கமெண்ட் பண்ணுறேங்க. ஃபைனல் கேள்வி, ஒரு குறிப்பிட்ட அசல் கிடைக்கும் தனி வட்டி அசலில் 1/4 பங்கு ஆகும். மேலும் ஆண்டுகளின் எண்ணிக்கையும் வட்டி விகிதமும் சமம் எனில் வட்டி விகிதம் என்ன அப்படின்னு கேட்டான். ஸோ இப்போ என்ன பண்ணோம்? அவ்வளோதான், 1/4க்கு ரூட் எடுத்துக்கணும். சரிங்களா? ஸோ 1க்கு ரூட் எடுத்தால் 1 தான், 4க்கு ரூட் எடுத்தால் 2ன்னு வரும், கூடவே 10 பெருகணும். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. நான் எல்லாமே சொல்லி போட்டேன், நீங்கள் ஆன்சர் தான் போட போகிறீங்க. Option A 6, B 4, C 5, D 10%. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு இதில் ஒரு கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மடங்கு ஃபுல்லாகவே நடத்திட்டேன். அடுத்தது வந்து கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையில வித்தியாசத்தில் மீட் பண்ணலாம். Bye brother and sister.